அது என்ன?
எனக்கு நிச்சயம் தெரியல. உங்களை யாராவது ஏதாவது ஆர்டர் பண்ணதை இருக்கலாம்.
தெய்யம் வாங்கவில்லை.
மற்றும் நீ பார்பி, மீமியில் நீ மற்றும்
நானும் இல்லை. அது எனது அனின்க.
அல்லது ஓ இது உங்கள் மூவருக்கு பொருத்தமானதில்லை என்றால் அப்பொழுது என்ன உள்ளதென்று பார்க்கவும். ஓ, ஒரு அற்புதமான பெரிய கேக். நீங்கள் எவ்வளவு அழகாக உள்ளது என்பதை காண்கிறீர்களா?
எனக்கு அது எனக்கு சொந்தம். அதை நானே ஆர்டர் செய்தேன். பொய் பேசாதே. நான் அந்த கேக்கை ஆர்டர் செய்தது இப்போதே நினைவுக்கு வந்தது. அது உண்மையல்ல. கேக் எனது.
ஓ, உடனே சண்டையை நிறுத்தி உட்காருங்க. இந்த கேக் யாருடையதுன்னு அழகாக முடிவு செய்ய முடியாவிட்டால் நாங்க ஒரு சவாலோட கேள்வியை தீர்க்கிறோம். யார் சிறந்த ஓவியம் வரைவாரோ அவங்க பரிசை பெற்று செல்வார்கள். ஹம் ஆ புரிஞ்சதா? இது ஒரு எளிய விதி.
தரா.
அப்படின்னா பெண்மணிகளே, நீங்க இதை தொடங்க தயார் இருக்கிறீங்களா? உங்கள் முதல் பரிசாக இது சாக்லேட் பூங்கை இருக்கும். நீங்கள் உண்மையிலேயே உங்களால் முடிந்ததை செய்து மேசையின் முன் உள்ளவற்றினால் அழகாக ஏதாவது வரைந்தால் அந்த பூங்கை உங்கள் சொந்தமாகும். உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் மட்டுமே உள்ளது மற்றும் நேரம் ஏற்கனவே டிக் ஆகிவிட்டது.
ஓ, ஏற்கனவே எனக்கு சொல்லுவது என்ன? நாங்கள் வேலையை தொடங்கியதே நல்லது. இந்த பீஞ்சரை எனக்கு மிகவும் பிடிக்கும். அவை உயர்தரமானன. பாவ், எனக்கு புரை நிறம் இல்லை. அதுதான் எனக்கு மிக அவசியமானது. ஜூலி, உன்னுடையதை சில கொடுக்க முடியுமா?
ஆ
இல்ல, காய்க்கன. நீங்கள் உன் ரொம்ப கெட்டவனாக இருக்கிறீர்கள். சரி, வேறொரு யுக்தியை முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். சாக்லேட் பகுதிக்கு பயன்படுத்த பழுப்பு வர்ணம் இல்லையெனில் அதை நிஜமாக சாக்லேட்டை பயன்படுத்தி செய்வேன். நான் ஒரு மேதை. எப்படியோ விரும்புகிறேன். ஆ, கொஞ்சம் குறைவா இருந்தாலும் சிக்கல் இருக்காது என நிச்சயம். அட, ஆஹா, அதன் ருசி அற்புதமாக இருக்கு. இப்போது அதில் இரண்டு சொட்டுகள் மட்டும் வைத்து எப்படி வரைவது என்று கண்டுபிடிக்க வேண்டும். டா டா, என்னோடது அழகாக மாறி வருகிறது. எனவே நான் ஆர்வமாக இல்லை. அந்த பரிசு எனதே ஆகும். ஓ எம்ஜி, அது உண்மையிலேயே உண்மையானது போலவே இல்லை. ஜூலியான அவன் இருக்கும்போது அவளுடைய ஓவியத்தை விரைவில் கெடுக்கணும். முடிஞ்சது. இப்போ நான் வெல்லும் வாய்ப்புகள் ரொம்ப நல்லது.
பெண்களே, உங்களுக்கு கிடைத்த எல்லா நேரமும் அதுதான். உங்களுக்கு காகிதத்தில் நீங்கள் என்ன வரைஞ்சிருக்கிறீர்கள் என்பது எனக்கு காண்பிக்க நேரம் வந்துடுச்சு.
படைப்பை பாதியார் விட்ட சாக்சமா நீங்க திருடர்கள்.
ஆ பார்பி, அது அருவருப்பாகவும் சாக்லேட் ஃபவுண்டனாகவும் தெரியலை.
And Serene Jinger Corner name.
hmm Jane, எனக்கு பொதுவாக உன் வேலை பிடிக்கும். ஆனால் இந்த சுற்றில் நீ உன் சிறந்ததை செய்யலை என்பது தெளிவாக தெரிகிறது. வாவ் ஜூலி, அது உபகாரம் தரும் வேலை.
நீங்கள் அத்தை பற்றீர்களா? ஒரு அந்த அற்புதமான கலை திறனுடன் போட்டியிட முடியாது. ஓ, சாக்லேட் எப்படி நல்லதா? இந்த முறை பரிசு கடந்த முறை கிடைத்ததையும் விட சிறந்தது.
புதிய ஐபோன் எவருக்கு வேண்டும்? மேலும் ஒரு முறை உங்களுக்கு அறுபது வினாடிகள் இருக்கிறது. தொடங்குங்கள்.
ஆமாம்.
சரி, இந்த முறை முட்டாள் வண்ணப்புகை தூசி கொண்டு மண்டாட்ட வேண்டியதில்லை. மார்க்கர்கள் வேலை செய்ய எளிதாக இருக்கின்றன. நான் உண்மையில் விளக்கினை புவி என்ன விரும்பினேன். இது நன்றாக போகவில்லை. ஆமா, அது உன்னுக்கே வெட்கமா இருக்கு. அது ஒரு மதம் பிடிச்சவன் வரைந்தது போல இருக்கு. என்னை தனியா விடு. நான் என்ன பண்றது? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஆனால் அதை செயலாக்க எனக்கு அந்த பெட்டி வேணும். இப்ப நான் செய்ய வேண்டியது இதன் மேற்புறத்துல உள்ள படத்தை வெட்டி எடுக்கிறது. இப்படியானாலும் நான் கண்டிப்பாக வெல்வேன்.
ஓ,
இங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி நினைக்கல.
நீ யோசிக்க வேண்டியது அவமானமே பார்பி. ஜூலி, உன் படம் கூட சிறந்தது அல்ல. நீ சிறப்பாக செய்ய முடியும். இல்ல, ஆனால் ஜேன், ஓஃப், அவையின் வேலை அற்புதமாக உள்ளது. அதனால்தான் இந்த அழகான ஸ்மார்ட் போன் அவளுக்கே. அங்கே இருக்கிறாயே, நீ அதை பெறுவதற்கு தகுதியானவள் ஜென்.
ஆமா, வாவ், இதுல ஒண்ணு நான் கனவுகள்லயே நினைத்தேன். நன்றி. ஹம், நான் கூட முயற்சி செய்து பார்க்கிறேன். என்ன? அப்படி ஆகாது. ஏய், இது ஏன் வேலை செய்யல? அது ஏன் சர்க்கரை கதகதப்பு இருக்குது? ஆ, என்ன கொடுத்தான் எனக்கு? இது சாக்லேட். ஆ, எனக்கு சொல்லிதான் வேண்டும். இது இன்னும் இல்லை. நான் இதை எனக்கே சாப்பிடுறேன். எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஓ, அபிநயம் இல்லாமல் என் மீது இவ்வளவு மோசமா நடந்து கொண்டதற்கு நீ வருந்துவாய் ஜேன். உன் மிட்டாய்க்கு விடை சொல்லு. இப்போ உன் மிட்டாயை சாப்பிடுவதை கண்டுகொள்ள விரும்புகிறேன்.
என்ன பண்ற? இது முழுவதும் உருகி விட்டது. பெற்றாலும் அதன் பின் யாருக்கு அக்கறை? நான் இதை இன்னும் சாப்பிட முடியும். நானும்
ஆ, உனது புதிய நிற மருந்துகளை கண்டு மகிழ்கிறாயா? அப்படியானால் இந்த பாப்பிட் உனக்கு மிகவும் பிடிக்கும். என்ன? ஓ, இது மிகவும் சிறியது. நீ சொல்றது சரி. நாம் மேம்படுத்தலுக்கு போகலாம். இப்போதே உண்மையான பரிசு வந்தது. இதை வெல்ல யாரும் அதிர்ஷ்டசாலிதான். நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு வினாடியும் வீண் போக விடாதே.
கூடாது. தமிழை அண்மையிலேயே குடிந்துவினேன். என் எல்லா நேரத்திலும் விளையாடுவேன். பார்பி ஒரே சமநிலையில் இருக்கிறாளாம். அதை அவரை வெளியே தூண்டும் நேரம். ஏன் என்ன பண்றா? இதை எடுத்து கியாள். என் முகத்துல அதை பரப்ப வேண்டியதா இருந்துச்சு. இதுதான் உனக்கு கிடைக்கும். ஆனால் உண்மையில் நீ எனக்கு ஒரு சுவாரஸ்யமான யோசையை கொடுத்துள்ளாய். இது விரலால் ஓவியம் வரைய வேண்டும் என்பதும் சரியான திட்டமாக தோன்றுகிறது. நானும் முயற்சிக்கப் போகிறேன். ஆனால் ஒரு விரலால் மட்டுமில்லை, எல்லா பத்து விரல்களையும் பயன்படுத்தப் போகிறேன்.
கூல். நீங்களே ஏற்கனவே தொடங்கி விட்டீங்களா? என்ன பற்றி இந்த என்ன உண்மையில் வேகத்தை அதிகரிக்க என்ன தெரியும்? ஒரு உருளைத்தட்டு.
Woohoo!
இப்போது உன் கையை கொடு ஜூலி.
என்ன?
என்ன தூரம் சீக்கிரம் பிடிச்சுவிடும், அது அருமையாக இருக்கும்.
அட, இஸ்.
கொர்க்கு, நான் எதிர்பார்த்தது இதுவல்ல. உங்களுடைய வாய்ப்பு பாழாக்கிட்டேன். ஓ
ஏ.
கை மேலே. இனி ஓவியம் இல்லை. உங்களின் நேரம் முடிந்துவிட்டது. சரி, அது மோசமானதல்ல பார்பி. ஆனால் நான் சிறந்தவற்றை பார்க்கிறேன். ஜேன், அந்த நொறுக்கு தீனிப்பானது என்னை பொறுத்தது நிச்சயமாக மோசமானது. ஆனால் ஜூலி, எனக்கு வேறு ஒரு கருத்து ஏற்படுவதாக இருக்கிறது. இது பாப்பிட்டை போன்று தோற்றமளிக்கிறது. வெற்றி உங்களுடையது.
ஒரு கால் மிகவும் பிஸியாக இருக்க போகிறேன். ஏ, ஜூலிக்கு பேசுகிறேன். ஹலோ, என்ன உதவும் என்று நான் அறிவேன். ஜூலி, சூயாக எரிதல். நாம் மேலும் கூர்மையான ஏதாவது தேவை. எதுவும் சர பண்ணல. இதுக்காக நாங்கள் இவ்வளவு முயற்சிக்கிறோம். அவ பாப்பிட்டை எடுத்து விடலாமே. பாருங்க, நீ என்ன போய் ஆசைப்படுற? அதை நான் ரொம்ப நியாயமா ஜெயிச்சேன். ஓ, இது மிகுந்த திருப்திகரமா இருக்கு.
நான் தோஸ்தி எழுந்தேன். டேபிள்ஸ் அவற்றிலும் இரண்டும் பாப்பிட்டுக்கு இழந்து விட்டன.
என்ன?
ஓ,
இதோ இந்த சுற்றுக்கு வேறொரு வகையான பெயிண்ட் எங்கள்கிட்ட இருக்குது.
சுவாரஸ்யம். ஓ, இது என்ன வகை பெயிண்ட் என்று தெரிய வேண்டும். நான் பார்த்து விடுகிறேன். ஓ, அது எதற்காக நீ விரிவாக பார்க்கக்கூடியதாக கூறினாய்? உனக்கு உதவினேன். அதில் நகைச்சுவை இல்லை. இது என் கண்களில் இருந்தது.
சிகிச்சை பொது சொன்னீங்க இருவரும் இங்கே வந்து பாருங்க. உங்களது அடுத்த பரிசனை பாருங்க. அன் கவலைப்படாதீங்க, நான் உங்களின் தண்ணீர் கோப்பைகளை நிரப்புறேன்.
முடியாது.
அற்புதம்,
நல்லா இருக்கு.
இந்த வாட்டர் கன் மிகச்சிறந்த வரைபடத்தை கேசாயம் நபருக்கு அதை தங்கள் வசப்படுத்திக் கொள்ளலாம்.
அம்மா.
ஓ, சிட்ட நாங்கள் மொஜானா பண்ணணும். அதுதான் என் படம் பண்ணா இருக்கணும் அப்படின்ற நான் உறுதி பண்ணுவேன்.
Ooh, wow.
இல்லை, எனது படம் தான் முக்கியமானது. நியாயமார்வாளர் கூட அதனை ஒப்புக்கொள்வாருன்னு எப்போதும் நம்புறேன்.
Wow.
இந்த சவால் அன்வரிங் எம்யூரிங் ஸ்ட்ரா பண்ணுவிங் உறுதி பண்ணிக்கொண்டே ரகசியம். விஷயங்கள்ல உள்ள விவரங்கள் மிக முக்கியம் தெரியுமா? ஆ அதில் உங்களிடம் ஒப்புக்கொள்றேன். நீங்க வெள்ள திறமைசாலியானவராக இருக்க வேண்டும். இதுவரை இது நன்றா சென்று கொண்டிருக்கல.
கிடிங் இல்ல, இருந்தாலும் அவர் வரைய போனால் மறந்து விட்டார் போல் இருக்கிறது. இப்போது பார்பி நிச்சயமாக கடுமையான போட்டியாளராக இருக்கிறார். எனவே அவரை குறித்தெழுச்சம் செய்ய வேண்டும். பார்பி, பாரு, அது என்ன? என்னது? நீயே பாரு, நான் ஓவியங்களை மாத்திடுவேன். ஏய், என்ன ஓவியத்தை தொடர்ச்சியானது யாரு? என்கிட்ட அதை திருப்பி கொடு. ஓஹோ, நான் செய்த எல்லா வேலைக்கும் பயன் இல்லை. இப்ப அந்த பரிசு எனக்கு தான்.
மூணு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம்.
பெயிண்ட் பிரஷ்களை கீழே வைங்க நண்பர்களே. உங்களோட ஓவியங்களை காட்டுங்க.
டம் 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 டோ டோ டம். ம் ஹூம். வாவ்.
ஜேன், தொழாமம், நீ ரொம்ப கனமான பைய முடியும். ஜூலியின் வேலை முன்னேற்றம் அடைந்துள்ளது.
மற்றபடி பார்பியின் படைப்பும் அவளின் படைப்பை விட மேம்பட்டதாக உள்ளது. பார்பி, இது இனி உன் நீர் துப்பாக்கி. கூஹூ, அது கிரோடாமியான். என் பழிவாங்கும் நேரம் வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். நீ என்னை கவிழ்க்க முயன்றாய், ஆனாலும் நான் வெற்றி பெற்றேன். இதை எடுத்துக்கொள். இதையும். அது வணைச்சது லைட்.
இந்த வெறும் ருசியான பர்கரை ஒரு பார்வை பார்க்கவும்.
நீங்க அதை நல்லா வரைய முடிஞ்சா அது உங்களுக்கே.
ஓ வாவ், ஒரே ஒரு நிமிஷம் கிடையாது.
இந்த முறை என்ன கலைக்கு தேவையான பொருட்கள் கிடைத்திருக்கின்றன என எண்ணுகிறேன். ஓ, அற்புதம்! இங்கே நிறைய இருக்கின்றன. சூப்பர். பழைய நல்ல வண்ண கொண்டைகள்.
வாவ், ஆஹா. ஓம் ஆம்.
இது எளிதாக இருக்கும். நீங்க தவறானதை நீக்க எப்போ முடியும். ஓ, ரொம்ப சுவையா தெரியுது. நான் ஒரு பாபிட்டியை எடுக்க ஆவலா இருக்கிறேன். அதை ஏற்கனவே சுவைத்து விடுகிறேன்னு நினைக்கிறேன்.
ஓ வா உம் ஆ.
பார்பி தனது வரைபடத்தில் முழுவதும் ஊறிவிட்டாள். இன்னும் அவளை உணரவில்லை. ஏ பார்பி, உள்ளே இருக்கிறாயா?
ஓ
ஆ, நான் என்ன செய்தேன்? ஓ, என் காகிதம் அழுகிவிட்டது. அப்படியே இதையெல்லாம் சரிப்படுத்த முடியாது. இந்த நேரத்தில் நீங்களே கூச்சலிட முடியாது. நிபுணர்கள் வேலை செய்வதை பார்க்க மட்டுமே முடியும்.
வாவ்.
இதுதான் உண்மையிலேயே கலை.
ஓ
வழியும் உண்மை பொருளையும் எதுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு நல்லது.
ஓ, என்னமோ அந்த மிகைப்படை கிரிங்மோ சக்தி வாய்ந்தது.
வாவ்.
என்னால் அதுக்கு டயர் என்னையும் கூட எதுவும் மாற்ற கூற முடியாது. அப்படியே நான் ஜூலியன் படத்தை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்கும் போது எனது படத்தை தவறுதலா நாசம் செய்துட்டேன்.
உங்க நேரம் முடிஞ்சிட்டது.
ஒன்று இரண்டு ஒன்று.
உங்க தலைப்புகளை வெளிப்படுத்துங்க.
ம் ஹூம். சரி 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 பர்பி.
இல்லை. ஆ.
உன் நகலில் ஏதோ காரணம் கொண்டால் நீர்த்து போயிருக்கிறது. இது ஒரு குழந்தை வரைந்தது போல உள்ளது.
ஆ.
ஓ, இப்ப ஜூலியன் படம் அதிசயமா இருக்குது.
ம்.
அவளுக்கு ஒரு வெஜ் பர்கர் கிடைக்கும்.
ஓ, எண்ணங்கள் திறவாயின ஃபூஸ். இப்போது நான் சாப்பிட முடியும். முழுமையாக பட்டினியாயிருக்கிறேன்.
ஓ, நம் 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 நம்.
அடடே, ரொம்ப போயிருக்கு. அவனால் சாதாரணமாக உணவு தின்னவே முடியல.
ஆம்.
இன்க்ரீசிங் டர்னிங் சோன் ட்ரீன் பிரைங்கரி அதிநவீன சவைகளை எப்போதும் காண்பீர்கள். அடுத்த முறை வரை.